நம்ம பிள்ளைகள் நம்மோடு மறுமையில பயணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்துக்குரிய வழிகாட்டுவோமா இல்லையா? இன்னைக்கு நிறைய மக்களுங்க, அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து டயர்ட் ஆயிடுறான், அவன் எங்கிறது ஃபஜருக்கு எழுப்புறது. இப்படியான சாக்கு போக்குகளைத்தான் நம் மக்கள், அநேகமான மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு காலில் முள்ளு குத்தோன்னு சூவை வாங்கி கொடுக்குறோம், காலில் சூடு பட்டுடும், வெயில்ல நடக்க முடியாது, செருப்பை வாங்கி கொடுக்குறோம். அங்க நரக நெருப்பு அதை விட கொடுமையானதாச்சே. அதை சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தால் நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி அமைச்சுப்போம்? அல்லாஹ் திருமுறையில சொல்றான்ல, அவர்களுக்கு வணிகமோ வர்த்தகமோ எதுவும் தடையாக நிற்காது. எதற்காக? அல்லாஹுவை நினைப்பதை விட்டும், தொழுகை நிலைநாட்டுவதை விட்டும், ஜக்காத்தை கொடுப்பதை விட்டும் அவர்களுக்கு அது தடையா இருக்காது. ஏன் தெரியுமா? பார்வையும் உள்ளமும் நடுங்க வைக்கக்கூடிய அந்த நாளை அவர்கள் நினைப்பார்கள். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு அதன் தூய வழியில் பின்பற்றக்கூடிய ஒரு நல்ல மக்களாக வல்லநாயன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிந்திருக்கின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனிதர்களை படைத்து அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக தூதர்களையும் அவர்கள் மூலமாக வேதத்தையும் நமக்கு வழங்கி இருக்கின்றான். அந்த அடிப்படையை புரிந்து உணர்ந்து வாழக்கூடிய நாம் முஸ்லிமான மூமினான அநேக மக்கள் எல்லோருக்கும் மறுமை என்ற ஒரு சிந்தனை இல்லாமல் இல்லை. அந்த மறுமை வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் நல்ல அமல்களை நாம் செய்ய வேண்டும் என்ற உள்ளமும் நமக்கு இருக்கத்தான் செய்கின்றது. அதே நேரத்தில் அதை அமல்படுத்தக்கூடிய அந்த சூழல் வரும் பொழுது மனிதனுடைய சிந்தனையை மடைமாற்றம் செய்யக்கூடிய ஷைத்தான் இருப்பதை நாம் உணர்ந்தவர்களாகத்தான் இருக்கின்றோம். ஷைத்தான் நம்மை நல்ல காரியங்கள் செய்ய விடமாட்டான் என்ற ஒரு சூழலை அறிந்த மனிதன் அவனுக்கு வயப்பட்டவனாக வாழக்கூடியவர்களாக மாறிவிடுகின்றான். எது அவர்களை தடுக்கின்றது என்று சொல்ல போனால் இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்கள், இந்த உலகத்தினுடைய அந்த ஓட்டம் அவனை நல்ல காரியங்களை விட்டு தடுக்கக்கூடிய சக்தியாக இருக்கிறத பார்க்கிறோம். அப்போ அந்த சக்தியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன உணர வேண்டும் என்பதை நாம சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டுறான், நாம இந்த உலகத்தை நாம விரும்புகிறோம், நேசிக்கிறோம். ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் அந்த வாழ்க்கையை பற்றி சொல்லி காட்டக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு வாழ்க்கையையும் மரணத்தையும் நான் எதற்காக கொடுத்தேன் என்று சொன்னால், உங்களில் செயல்களில் யார் சிறந்தவர்கள் என்று சோதித்து பார்ப்பதற்காக சொல்றான் அல்லாஹ். இந்த உலக வாழ்க்கையை ரப்பு எதற்காக கொடுத்தேன் என்று சொன்னால், இந்த வாழ்க்கையில் நாம் எப்படி செயல்படுகின்றோம், நல்லவர்களாக நல்ல அமல்களை செய்து நம்முடைய வாழ்க்கையை செவ்வனே ஆக்கி கொண்டோமா என்று சோதித்து பார்ப்பதற்காக என்று அல்லாஹ் திருமறை சொல்லி காட்டுகின்றார். அப்போ இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நல்ல காரியங்கள் முக்கியம் என்பதை இந்த திருமறை குர்ஆன் நமக்கு வலியுறுத்தக்கூடியதாக இருக்கின்றது. இது மாதிரி நிறைய வசனங்கள் அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டக்கூடிய சந்தர்ப்பத்தை பார்த்தோம் என்று சொன்னால், சொர்க்கத்திற்காக நீங்கள் போட்டி போட்டுக் கொள்ளுங்கள். சொர்க்கம் என்பது அர்துஹா சமாவாத்தி வல்லார், வானம் பூமி பரப்பளவு கொண்ட சொர்க்கம். இதற்கு நீங்கள் விரையுங்கள், இதற்காக உங்களுடைய போட்டி இருக்கட்டும் என்று திருமறையில் அநேக வசனங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கும் விதமாக நமக்கு சொல்றான். இந்த உலகம் ஒண்ணும் இல்லை, மறுமை தான். அந்த மறுமைக்காக நீ போட்டி போடு, அதற்கான உன்னுடைய வாழ்க்கையை தயார்படுத்திக் கொள் என்று திருமறையில சொல்லி காட்டக்கூடிய விஷயத்தை பார்க்கலாம். போட்டி போட்டுக் கொள்பவர்கள் சொர்க்கத்திற்காக போட்டி போட்டுக் கொள்ளுங்க. இந்த உலகத்துல பணம், பதவி, பகட்டு இதற்காக நீங்க போட்டி போடாதீங்க. எதற்காக நீங்க போட்டி போடணும்னு கேட்டா உங்களுடைய போட்டியானது சொர்க்கத்திற்காக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் திருமறையில பல்வேறு வசனங்கள்ல பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல சொல்லி காட்டுறான். சொர்க்கத்தை பத்தி விளக்கும் போதும், சொர்க்கத்தை பற்றி அதனுடைய பிரம்மாண்டத்தை பற்றி சொல்லும் பொழுதும் இந்த உலகம் ஒண்ணுமே இல்லைன்றதான் ப்ரூவ் பண்ணக்கூடிய அளவுக்கு திருமறை குர்ஆனும் சொல்லுகின்றது, அல்லாஹுடைய தூதரும் சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹுடைய தூதர் ஒரு சந்தர்ப்பத்துல போருக்காக மக்களை அழைக்கக்கூடிய ஒரு காரியத்தை செய்யறாங்க. போரில் கலந்து கொண்டால் தன்னுடைய உயிரை கூட இழக்க நேரிடும். அல்லாஹுடைய தூதர் எந்த சந்தர்ப்பத்திலையும் தானா முன் வந்து போர் செய்ததாக நாம பார்க்க முடியாது. நிர்பந்திக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல அந்த அழைக்கக்கூடிய நொடியில பல்வேறு சஹாபாக்கள் போட்டி போட்டு கொண்டார்கள் என்பதை பல்வேறு நபி மொழி மூலமாக நம்ம பார்க்கிறோம். அதுல குறிப்பாக சொல்ல போனா உமைர் என்ற நபி தோழர் அல்லாஹுடைய தூதர் அந்த போர்க்களத்திற்காக அழைக்கிறாங்க. எப்படி அழைக்கிறாங்க?
சொர்க்கம் என்பது மிகப்பெரியது, அது வானங்களுக்கும் பூமிக்கும் உள்ளடக்கிய ஒரு அம்சமாக இருக்கின்றது என்று சொர்க்கத்தை சொல்லி காட்டி யாரெல்லாம் போருக்கு தயாராகிறீங்கன்னு கேட்கிறாங்க. உடனே உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நான் தயார் என்பதை அழகான ஒரு முறையில அல்லாஹ்வுடைய தூதருக்கு ஒரு சொல்லி காட்டுறாங்க. அது நீண்ட ஹதீஸ். அதுல அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அவங்க உணவுப் பொருட்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பேரித்தம்பளம் போர்ல கலந்துகிட்டா சில உணவுகளை சாப்பிட்டால் தான் திடகாத்திரம் வரும் என்பதற்காக நல்லா சாப்பிட்டுக்கிட்டு அந்த போர்ல கலந்துக்கணுன்ற ஒரு எண்ணம் வரும். ரமலான்ல சகர் நேரத்துல நல்ல வயிற்றை நிறைக்கக்கூடிய அளவுக்கு உணவை உண்டுகிட்டு தான் நம்ம சகரை பெரும்பாலான மக்கள் வைப்போம். ஏன் சாயந்தரம் வரல நமக்கு தாங்கணும்ல அப்படின்ட்டு. கையில உணவுப் பொருள் இருக்குது, ஒரு சில பேரிச்சம்பழங்கள் இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் போருக்கு கூப்பிடுறாங்க. அந்த போருக்கு கூப்பிடுறத கூட அந்த நேரத்துல அந்த சாப்பிட்றத பெருசா நினைக்கல. ஏன் இந்த நேரம் கூட உண்ணுகின்ற நேரம் எனக்கு நீண்ட நெடுங்காலமாக ஆயிடக்கூடாது. அவங்க சொல்றாங்க, அந்த சாப்பிட்ற நேரம் எனக்கு நீண்ட நெடுங்காலமா ஆயிடக்கூடாது, நான் இந்த போருக்கு தயாரா இருக்கிறேன். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு அழகாக சொல்லிட்டாங்க என்னன்ட்டு, வானம் பூமி அதோடைய பரப்பளவுக்கு மேல சொர்க்கம் அப்படின்ட்டாங்க. இந்த உலகத்தை அவர்கள் பார்க்கின்றார்கள், அதில் இருக்கிறதையும் பார்க்கிறாங்க. ஆனா அவங்களுடைய உள்ளத்துல எது ஆழ பதிந்து கொண்டது என்று சொன்னால் அந்த மறுமை சிந்தனை, அந்த சொர்க்கம் செல்ல வேண்டும் என்ற பேராவல். இந்த உலகெல்லாம் எனக்கு வேணாம், வேஸ்ட், அதுல நான் வா நீ கொஞ்ச நேரம் வாழ்றதை கூட நான் நேசிக்கக்கூடியவனாக இல்லை என்பதை இந்த நபிமொழி நமக்கு உணர்த்துகின்றது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில நாம எப்படி இருக்கின்றோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய தருணத்துல இருக்கின்றோம். ஜும்மா தொழுகையில நாம கேட்கக்கூடிய சூறாதான் பல் தூசிரூனல் ஹயாத்து துன்யா வல் ஆஹிரத்து ஹைரு வாபுகா. வாரானா அல்லாஹ்வுடைய தூதர் அதை ஓதி காட்டினாங்க, சுன்னத்தாக்கி இருக்கிறாங்க. அதனுடைய வசனங்களை நேரா படிச்சோன்னு சொன்னா மனுஷனுக்கு மறுமை இந்த உலகத்துல வாழணுன்ற எண்ணமே வராது. ஏன்? அந்த அளவுக்கு அற்புதமான வசனங்களை வார்த்தைகளை உள்ளடக்கிய வசனங்கள் அது. அதுல குறிப்பா அல்லாஹ் சொல்றான், நீ உலகத்தை நீ பெருசா நேசிக்கிறப்பா, உலகத்தை பெருசா நீ பாக்குற, ஆனா மறுமை வீடுதான் சிறந்ததுன்ட்டு அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான். அப்போ இந்த உலகத்தை நேசிக்காதவர்களாக இருந்தால், மறுமையைத்தான் நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பவர்களாக இருந்தால் நாம மறுமையைத்தானே நேசிக்கணும், உலகத்தை பெருசா நேசிக்க கூடாதுல்ல. அப்படி இருக்கிறோமா? நம்முடைய வாழ்நாள்ல அப்படியான விஷயத்தை நாம கடைபிடிக்கின்றோமா? அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தை ரொம்ப அற்பமாக காட்சியளிக்கக்கூடியதாக பதிவிடக்கூடிய நிறைய நபிமொழிகளை சொல்லியிருக்கிறாங்களே.
அதுவும் இல்லாம அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சில நேரங்கள்ல நாம இந்த உலகத்தை நாம பெருசா நினைக்க கூடாதுன்றதுக்காக சில அமல்களையும் நமக்கு சொல்லி காட்டுவாங்க. அந்த அமல்களை நீங்க வந்து சரியான முறையில கடைபிடிச்சீங்கன்னு சொன்னா நீங்க மறுமையில் வெற்றி அடைவீங்கன்ட்டு அல்லாஹுடைய தூதர் சின்ன பிள்ளைக்கு விளக்குற மாதிரி கூட சொல்லி காட்டுறாங்க. பாங்கு சொல்றதுலையும் முதல் சஃப்லையும் அதுல கிடைக்கக்கூடிய நன்மைகள், அதில் இருக்கக்கூடிய அம்சங்களை ஒரு மனுஷன் அறிந்து கொள்ளுவான் என்று சொன்னால், அந்த மனுஷன் புரிஞ்சிப்பான்னு சொன்னா நிறைய மக்கள் இதுக்குள்ள வந்துருவாங்க. அவங்களுக்கு மத்தியில சீட்டு குலுக்கி போட்டு தான் நாம தேர்ந்தெடுக்கணும். அந்த அளவுக்கு பாங்கு சொல்றதுலையும் முதல் சஃப்ல இருக்கிறதுலையும் நன்மை இருக்குன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இதுல எத்தனை பேர் நாம அதுல போட்டி போடுறோம்? போட்டி போடுங்கன்னு அல்லாஹ் திருமறை வசனத்துல சொல்றான். போட்டி போடுங்கன்ட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. நமக்கு பெரிய போரே கடமை இல்லாத ஒரு சூழல்ல நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். நன்மையை இழக்கக்கூடிய அநேக காரியங்கள்ல செய்யறோம். தினந்தோறும் ஐங்கால தொழுகை இந்த பள்ளிவாசல்ல நடக்குது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பள்ளிவாசல்ல நடக்குது. ஜும்மா தொழுகை மட்டும்தான் நம் மீது கடமையா, இன்ன பிற தொழுகை கடமையா என்பதை நாம சிந்தித்தோம் என்று சொன்னால், அதுல இருக்கிற நன்மையை நாம விளங்குவோம்னு சொன்னா போட்டி போட்டு கொண்டு நாம என்ன பண்ணுவோமா, பள்ளிவாசலுக்குள்ள வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க இன்னொரு செய்தியில, சுபு தொழுகையிலையும் இஷா தொழுகையிலையும் இருக்கக்கூடிய நன்மை ஒரு மனுஷன் தெரிஞ்சிருப்பான்னு சொன்னா என்ன பண்ணுவானா, அவன் தவந்துகிட்டாவது பள்ளிவாசலுக்கு வந்துருவான் அப்படின்றாங்க. நாம இன்னைக்கு தொழுகையாளின்றதை ஜும்மாவை பார்த்து தான் கடைபிடிக்கக்கூடிய ஒரு நிலை நிறைய மக்களுக்கு இருக்குது. வருத்தம் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு அம்சமாக இன்னைக்கு மூமின்களான முஸ்லிம்களான நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம பார்க்கிறோமா இல்லையா? தொழுகைன்னு வந்துட்டா எத்தனை பேர் அதற்கு தயாரா சரியான முறையில நாம நடந்துக்கிறோம்? ஒரு ஸ்கூலுக்கு போறோம், ஒரு கடைக்கு போறோம், ஒரு வியாபாரத்துக்கு போறோம். நாம தூங்கி வளைஞ்சுக்கிட்டே போவோம்னா என்ன சொல்லுவாங்க, இந்த வேலை உருப்பிடுமான்ட்டு மாற்று மதத்தார்கள் கூட சொல்லக்கூடிய வழமை இருக்குது. இன்னைக்கு பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய மக்கள் அது மாதிரி தான் இருக்கிறாங்க. மத்த மத்த விஷயத்துக்கு போட்டி போடுறாங்க, மத்த மத்த விஷயங்களுக்கு மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். பள்ளிவாசல் அந்த தொழுகை என்று வரக்கூடிய நேரத்துல அவர்களுக்கு ஏதோ பெரிய பாரத்தை தலையில் வைத்த மாதிரி உணரக்கூடியவர்களாகத்தான் இன்றைய சமுதாய மக்கள், அநேக மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். என்ன காரணம்? அவங்களுக்கு கண்ணு முன்னாடி அதனுடைய நன்மைகள் தெரியல.
அல்லாஹ்வுடைய தூதர் விளக்கி இருக்கிறாங்க. விளக்குனது அவங்க உள்ளத்தை தைக்கலன்றது தான் இதனுடைய விஷயமா இருக்குது. உள்ளத்தை தச்சிருந்தா என்ன பண்ணிருப்பாங்க? பள்ளிவாசலை நோக்கி விரைந்து இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படின்னா அந்த ஹதீஸ சொல்றாங்கல்ல, அதன்படி வாழ்ந்து காட்டினாங்க. மரண தருவாய்ங்க அல்லாஹ்வுடைய தூதர் அந்த படுக்கையில கிடக்குறாங்க. தொழுகையை பற்றி தான் அவருடைய சிந்தனை இருந்தது என்பதை நம்ம செய்தியா பார்க்கிறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க அந்த மரண தருவாயில இருக்க சொல்ல ஒரு நேரத்துல அவர்களுக்கு உடல்நிலை தேறின மாதிரி இருந்திருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க? இரண்டு சஹாபாக்களை அழைக்கிறார்கள். இரண்டு சஹாபாக்களுக்கு தோல்ல கையை போட்டு அவங்க நடக்க முடியல, கால் பாதங்கள், காலுடைய அந்த பெருவிரல் அந்த மண்ணுல பட்டு இழுபடக்கூடிய நிலையில அவங்க பள்ளிக்கு அழைத்து போக சொல்லி சொல்றாங்கன்னு சொன்னா எப்படியான ஒரு வாழ்க்கையை சொன்ன மாதிரி செய்து காட்டி இருந்தார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். அவங்களுடைய சிந்தனை எப்படி இருந்தது? நம்முடைய சிந்தனை அப்படி இருக்கா? லைட்டா தலைவலிக்குது, ஏன் ஃபஜருக்கு வரல? ஒரே தலைவலி, நான் படுத்துட்டேன். ஒரே சளியா இருந்தது, வர முடியல. கால் வலி எனக்கு முடியல. ஆனா அதே சூழல் வேறு வேறு சந்தர்ப்பத்துல இந்த உலகத்துல நமக்கு கண் முன்னாடி காட்டப்படக்கூடிய நேரத்துல ஒரு லட்சம் ரூபாய் வருதுன்னு சொன்னா நாம அதை தவற விடுவோமா? தலைவலியை பொருட்டா நினைப்போமா? உடல் வலியை பொருட்டா நினைப்போமா? நாம வேகமாக போட்டி போடக்கூடிய நிலையை அடைவோமா இல்லையா? இந்த ஹதீஸ்ல எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மனிதர்கள் அதில் உள்ள நன்மையை நன்கு உணர்ந்தார்கள் என்று சொன்னார். இதுல இருக்கக்கூடிய நன்மையை மனிதர்கள் நன்கு உணர்ந்து கொண்டார்கள் என்று சொன்னால் தவழ்ந்தேனும் தன்னுடைய பள்ளிவாசலுக்கு வருவாங்கன்றத அல்லாஹ்வுடைய தூதர் நம்ம உள்ளத்துல ஆணி அடித்த மாதிரி பதிய வைக்கிறாங்க. இன்னொரு விஷயங்கள்ல அல்லாஹ்வுடைய தூதர் எது நமக்கு தடையா இருக்கும்ன்றத நமக்கு விளக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல சஹாபாக்களோடு நடந்து போறாங்க. கடைத்தெருக்கு எது நமக்கு இந்த உலகத்துல தடையா இருக்குது? இந்த உலகம் தான் தடையா இருக்குது. இதனுடைய இன்பங்கள் தான் தடையா இருக்குது. இந்த உலகத்தினுடைய காரு, பங்களா, இன்ன பிற தேவைகள் நமக்கு தேவைக்கு சம்பாதிக்கணும், அதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனா நாம தவற விடக்கூடியதெல்லாம் முக்கியமான அம்சமாக இருக்கக்கூடிய நேரத்துல உலகமா மறுமையா என்று தேர்ந்தெடுக்கும் பொழுது மறுமையின் பக்கம் தானே நம்மளுடைய பார்வையை திருப்பணும். அல்லாஹ்வுடைய தூதர் ரோட்ல நடந்துட்டு போறாங்க, சஹாபாக்கள்லாம் வராங்க. வரக்கூடிய நேரத்துல ஒரு ஆடு, தரக்குறைவான ஆடு செத்து கிடக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் இதை யாருன்னா ஒரு திரகத்துக்கு வாங்குவீங்களான்னு கேட்கிறாங்க. சஹாபாக்கள் சொல்றாங்க, இது உயிரோடு இருந்தாலே யாரும் வாங்க மாட்டாங்களே, இது வந்து தரக்குறைவான ஒரு காது சிறுத்த ஒரு ஆடாச்சே, இறந்து கிடக்குத, இது யார் வாங்குவா அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல, இதுதான் நீங்க பெருசா நினைக்கிறீங்களே இந்த உலகம், அதுதான் இந்த ஆடு, செத்த ஆட்டுக்கு சமம்ன்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர்.
அதற்காகத்தானே நாம நம்முடைய வாழ்க்கையினுடைய அனைத்து அம்சங்களையும் நாம அமைச்சுக்கிட்டோம். சிந்திச்சு பார்க்கணும். எப்படி சாதாரணமா அல்லாஹ்வுடைய தூதர் விளக்குறாங்க பாருங்க. நீ பெருசா நினைக்காதப்பா, ரொம்ப காலம் நீ இந்த உலகத்துல வாழ போறதில்ல. ஆனா தொழுகையை அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்றாங்க? அல்லாஹ் திருமறையில எப்படி சொல்லி காட்டுறான்? தொழுகை மூமின்களுக்கு நேரம் குறிக்கப்பட்ட கடமைன்றான் அல்லாஹ். அந்த நேரத்துல நீ வந்து தொழுதுன்றான். மரணத்தையும் அப்படித்தான் சொல்றான். அந்த நேரம் வந்துடுச்சுன்னா ஒரு கணம் முந்தவும் முடியாது, ஒரு கணம் நீ பிந்தவும் முடியாதுன்றான் அல்லாஹ். மரணமும் அப்படித்தான் சொல்றான், தொழுகையும் அப்படித்தான் சொல்றான். எப்படி விட்டா கிடைக்காது உனக்கு, வாய்ப்பை நீ பயன்படுத்தி கொள் என்று அல்லாஹ் திருமறையில நமக்கு தெல்ல தெளிவாக விளக்குகின்றான. நாம எப்படி நம்முடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம்? அதை விட இன்னொரு டெபனேஷன் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க? ஒரு பெரிய கடல்பா, கடல் அளவு தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில நீ உன்னுடைய விரலை விடுகின்றாய், அதுல வடிகின்ற நீரின் கடைசி சொட்டு இருக்குது பாரு, அதுக்கு ஈக்குவல் கூட இந்த உலகம் இருக்காதுன்றான். நீ பெருசா நினைச்சுக்கிட்டு இருக்க, இதுல எவ்வளவு காலம் வாழ போறோம்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம வாழையடி வாழையாக வாழணும்னு நம்ம நினைப்போம். இப்படியான ஒரு சிந்தனையில ஒரு மனுஷன் சிதறடித்து விடக்கூடாது, தன்னுடைய வாழ்க்கை இழந்து விடக்கூடாது என்பதற்காக சொல்றாங்க. அது மட்டும் சொல்லவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய அம்சம் அத்துன்யா சிஜினுல் மூமின் வ ஜன்னத்து காஃபிர். இந்த மூமின்களுக்கு சிறைச்சாலை இந்த உலகம், காஃபிர்களுக்கு தான் இது சொர்க்கம். அவங்க எப்படி வேணாலும் வாழலாம், அவங்களுக்கு கட்டுப்பாடு கிடையாது, அவங்க ஆசாபாசங்களுக்கெல்லாம் அளவே கிடையாது, அவங்க எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்? அவங்களுக்கு அந்த வெயிட்டான இடம் அவங்களுக்கு கிடைக்காது. அப்படி நீ வாழணும்னு நினைச்சா இப்படிதான் போவேன்றத நமக்கு எச்சரிக்கையாக அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலகத்தை சிம்பாலிக்கா நமக்கு சொல்லி காட்டுறாங்கன்னு சொன்னா, அதை கடைபிடிக்கக்கூடிய நாம எப்படி இருக்கணும்? போன வருடம் இந்த வருடம் போல நேற்று போனது மாதிரி தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலையில நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனா சில பொறுப்புகளை நாம சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், நல்ல இலக்கு படிக்க வைக்கிறோம், அவர்களை தயார்படுத்த முயற்சி செய்கின்றோம். அதுலேயும் மாத்து கருத்து இல்லை, ஆண்களும் சரி பெண்களும் சரி. ஒரு சில நேரங்கள்ல ஒரு சில குடும்பங்கள்ல பிள்ளைங்களை கிளப்பி அந்த ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக ஆணும் பெண்ணும் சேர்ந்து கஷ்டப்படுவாங்க. பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் மாற்றுறதுல இருந்து அவர்களுக்கு நல்ல ஒரு பவுடர் கவுடர் போட்டு தலையை சீவி விடுறது ஒரு ஆணுடைய கடமையா இருந்தாலும், உணவை சமாளித்து அந்த டிஃபன் பாக்ஸில் வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காட்டியும் போதும் போதும்னு ஆகி அதை கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சு அந்த நேரத்தில் கொண்டு போய் பிள்ளைகளை ஸ்கூலில் சேர்த்துடுறாங்க. அந்த பிள்ளைங்களும் ஒரு நிமிஷம் லேட்டானாலும் அம்மா கிட்ட சொல்லும், ஏன் ஸ்கூலுக்கு போனால் மிஸ்ஸு திட்டுவாங்க அடிப்பாங்கன்ட்டு. அந்த அளவிற்கு அந்த ஸ்கூல்லையும் வலியுறுத்தக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். எல்லாம் இந்த உலகத்தினுடைய தண்டனையே மையமா வச்சுதான். ஏன் அந்த பிள்ளைங்க நல்லா இருக்கணுன்றதுக்கான ஒரு ஏற்பாடு தானே அது.
அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ்வே இறை நம்பிக்கை கொண்டோரே, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நரகத்தினுடைய எரிபொருள் எது தெரியுமா உங்களுக்கு? கற்களும் மனிதர்களும் தான் நல்லா சொல்றான். அப்ப நம்ம பிள்ளைங்க சொர்க்கத்துக்கு போகணும்னு தானே எல்லாருமே நினைக்கணும். எத்தனை பேரு அந்த பிள்ளைகளோடு நாம ஃபஜர் தொழுகைக்கு வரோம், ஐங்கால தொழுகைக்கு வரோம். இங்கு நடக்கக்கூடிய மதரசாக்கள்ல நம்ம பிள்ளைகளை மார்க்க கல்வி கற்க ஆர்வம் ஊட்டுறோம். வருவாங்க பிள்ளைங்க, ஏதோ கோழி குத்துற மாதிரி கொத்திக்கிட்டு தொழுதுட்டு போயிடுவாங்க. ஓதுவாங்க, ஓதுறாங்களா என்னன்னு கூட கேட்க மாட்டோம். ஆனா ஸ்கூலுடைய ரிப்போர்ட் ஷீட்டை எடுத்து பார்ப்போம், மிஸ் எதனா ரிமார்க் பண்ணிருக்காங்களா, அவங்களுக்கு என்ன ஹோம்ஒர்க்கு, சாயந்தரமா வா உட்காரு எழுது எல்லாத்தையும் பண்ணு, அந்த டியூஷனுக்கு போ இந்த டியூஷனுக்கு போ இப்படின்னு சொல்லி கொடுக்குறோமே. நம்ம பிள்ளைகள் நம்மோடு மறுமையில பயணிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்துக்குரிய வழிகாட்டுவோமா இல்லையா? இன்னைக்கு நிறைய மக்களுங்க, அவன் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து டயர்ட் ஆயிடுறான், அவன் எங்கிறது ஃபஜருக்கு எழுப்புறது. இப்படியான சாக்கு போக்குகளைத்தான் நம் மக்கள், அநேகமான மக்கள் சொல்றாங்க. இன்னைக்கு காலில் முள்ளு குத்தோன்னு சூவை வாங்கி கொடுக்குறோம், காலில் சூடு பட்டுடும், வெயில்ல நடக்க முடியாது செருப்பை வாங்கி கொடுக்குறோம். அங்க நரக நெருப்பு அதை விட கொடுமையானதாச்சே. அதை சிந்திக்கக்கூடியவர்களாக இருந்தால் நம்மளுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நம்ம எப்படி அமைச்சுப்போம்? அல்லாஹ் திருமுறையில சொல்றான்ல, அவர்களுக்கு வணிகமோ வர்த்தகமோ எதுவும் தடையாக நிற்காது. எதற்காக? அல்லாஹுவை நினைப்பதை விட்டும், தொழுகை நிலைநாட்டுவதை விட்டும், ஜக்காத்தை கொடுப்பதை விட்டும் அவர்களுக்கு அது தடையா இருக்காது. ஏன் தெரியுமா? பார்வையும் உள்ளமும் நடுங்க வைக்கக்கூடிய அந்த நாளை அவர்கள் நினைப்பார்கள், மறுமையை நினைப்பாங்க. நினைச்ச உடனே இந்த உலகெல்லாம் அவங்களுக்கு பெருசா தெரியாது என்று அல்லாஹுடைய திருமறை வசனம் சொல்லுது. இந்த திருமறை வசனம் நம்ம உள்ளத்தை தைக்கணும்னு சொன்னா, மறுமை நாள்ல ஒரு மனிதன் நிப்பானா, அவனை பார்த்து கேட்பாங்களா, நரகத்துக்கு உங்களை தள்ளியது எது அப்படின்னு கேட்கக்கூடிய நேரத்துல அவன் சொல்லுவானா, நாங்க வந்து தொழுகையாளியாக இருக்கலையே, ஏழைகளுக்கு உணவளிப்பவர்களாக இருக்கலையே, வீணானதை மட்டும்தான் நாங்க பின்பற்றணும் அப்படின்னு மறுமையில மனுஷன் சொல்லுவான் அப்படின்ட்டு அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான்னு சொன்னா, இந்த வசனத்தை நம்ம உள்ளத்துல ஏத்திக்கிட்டோம்னு சொன்னா நம்மளுடைய வாழ்க்கையில அனைத்தும் சரியாயிடும்ல. நாம இந்த உலகத்துல மட்டும் சந்தோஷமா இருந்தா போதுமா? நாம இந்த உலகத்துல நல்லா இருக்கணும்னு சொன்னா மறுமை சிந்தனையோடு பயணித்தால் தான் இந்த உலகத்திலையும் நன்றாக இருக்க முடியும், மறுமையிலும் நன்றாக இருக்க முடியும். இந்த அற்பமான ஒரு வேல்யூ இல்லாத ஒரு பொருளுக்கு நாம எப்படி முக்கியத்துவம் கொடுக்கிறோன்றதை சிந்திச்சு பாருங்க. ஒரு காசு கடைக்கு போறோம், ஒரு பொருளை வாங்குறோம், சில்லறையை கொடுப்பான் அவன்.
அந்த சில்லறையில அஞ்சு பைசா, பத்து பைசா, ஐம்பது பைசா, ஒரு ரூபா, சரி பரவாயில்ல விடுங்கன்னு. இருநூறு ரூபான்னா விடுவோமா? நூறு ரூபான்னா விடுவோமா? நின்று வாங்குவோம், இல்லை எங்கடா போய் சில்லறையை வாங்கிக்கிட்டு வருவோம். என்ன காரணம்? அதனுடைய வேல்யூ நமக்கு தெரியுது. அதை விட மிகப்பெரிய வேல்யூவை நாம சுமந்து தினந்தோறும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, நிறைய பயான்கள்ல கேட்கின்றோமே, நிறைய படிச்சு பார்க்கிறோமே, படிச்சு பார்த்த ஒரு சூழலில் நம்மளுடைய வாழ்க்கையை அமைச்சுக்கிறோமா? மதிப்பு மிக்க ஒரு வாழ்க்கைங்க இது. இது போனா கிடைக்காதுங்க. இன்னைக்கு இந்த நம்மளுடைய உடல், அதனுடைய தோற்றம், அதனுடைய அமைப்பு, அதனுடைய உட்பொருட்கள் எவ்வளவு மகத்தானது. அல்லாஹ் அழகா நமக்கு கொடுத்திருக்கிறான். அவனுக்கு நன்றி செலுத்துறதை தவிர நமக்கு வேற என்னங்க இருக்கு இந்த உலகத்துல? நாம சிந்திச்சு பார்க்கணும். அப்படியான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கின்றான் என்று சொன்னா எந்த அளவுக்கு நாம அதை உன்னிப்பாக கவனித்து நாம வாழ்க்கையில செயல்படுத்தணும். அல்லாஹுடைய தூதர் அந்த தொழுகையை விடுபவனை பற்றி ரொம்ப கடுமையா எச்சரிக்கைச்சிருக்கிறாங்க. அதுல குறிப்பா சொல்ல போனா ஃபஜர் தொழுகையை பற்றி சொல்றாங்க அல்லாஹுடைய தூதர். எப்படி சொல்றாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு சந்தர்ப்பத்துல கொஞ்சம் விறகு எடுத்துன்னு வர சொல்றாங்க. ஒரு ஆளை இக்காமத்து சொல்ல சொல்லி ஒரு ஆளை தொழ வைக்க சொல்றாங்க. நான் போய்கிட்டு யாரெல்லாம் தொழுகைக்கு வராமல் வீட்டில் உறங்கி கொண்டிருக்கின்றார்களோ அவங்க வீட்டெல்லாம் பார்த்துட்டு இந்த விறகை வைத்து அதை எரித்து விடலாம் என்று என்னுடைய உள்ளம் எண்ணுகின்றது என்ற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் கருணையே உருவான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களை பார்த்து எச்சரிக்கை செய்யறாங்கன்னு சொன்னா நாம தினம் தினம் எரிக்கப்படக்கூடியவர்களாக அநேக மக்கள் இருக்கிறோமா இல்லையா? சிந்தித்து பார்க்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய உடல் வலிமை, இதையெல்லாம் வேற எதற்கோ செயல்படுத்தி கொண்டு நாம் சரியில்லாத ஒரு பாதையை நோக்கி பயணித்தோம் என்று சொன்னால் அது நமக்கு மறுமை வெற்றிக்கு ஈடேற்றம் அமையாது என்பதை நாம புரிந்து கொண்டு, இந்த உலகத்துல பல்வேறு மனிதர்கள் பல்வேறு விஷயத்துல போட்டி போட்டாலும் என்னுடைய போட்டி மறுமைக்கானதுதான் என்ற ஒரு இலக்கோடு பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல மக்களாக வல்லநாயன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாகிருதாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.